வணக்கம். சமோசா செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். எனக்கு எதாவது தெரிஞ்சால் மட்டும் செஞ்சு வச்சுருக்கேன், பாருங்கள். இது ஒன்று போல் இப்படி தேய்ச்சி வட்ட வட்டமாக இப்படி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். ரெண்டு சம்சா மூணு சம்சா அந்த வட்டத்தை மூணு வட்டத்தை எடுத்து இப்படி ஒன்று போல் உங்களுக்கு மூணு வட்டம் நாலு வட்டம் உங்களுக்கு தேய்க்க மட்டும் எடுத்துக்கோங்க. தேய்ச்சி அது கொஞ்சம் மாவு எடுத்து அப்படி மேலே தூவும், எண்ணெயும் மாவும் தேய்க்கணும். தேய்ச்சி மாவு நல்லா அதை தூவி விட்டுக்கோங்க. ஒன்று மேலே ஒன்றா நல்லா ஒன்றா அடுக்கி நல்லா தேய்க்கணும். நல்லா நைஸாக தேய்ச்சிடணும். தேய்க்கிறது நல்லா பேப்பர் மாதிரி நல்லா தேய்ச்சிடணும். நல்லா தேய்ச்சிட்டு ஒன்று போல் வட்டமாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ நைஸாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ தூரம் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சிட்டு நல்லா மூ அப்படியே மூணு நாலையும் சேர்த்து அப்படியே அடுப்பில் தோசைக்கல்லில் வச்சு சுட்டு எடுத்துடணும். லேசாக சுட்டு எடுத்து இப்படி பிரித்தா தனித்தனியாக வந்துடும். பிரித்து எடுத்து இப்படி ரெண்டாக வெட்டி உங்களுக்கு தக்கன பெருசாக போட்டால் ரெண்டாக மூணாக நாலாக கூட வெட்டி இந்த மாதிரி இப்படி செஞ்சு அப்படி மடக்கிக்கலாம். அதுக்குள்ளே உங்களுக்கு என்ன இனிப்பு வேணுமா, காரம் வேணுமா, அப்படி என்ன சமோசா வேணுமோ அதுக்குள்ளே வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன் கோதுமை மாவு. அதை கரைச்சி அப்படியே தடவி அப்படியே போட்டு பொரிச்சு எடுத்து இப்படி சமோசா சாப்பிட்ற வேண்டியது.